ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல மகா மிருத்யுஞ்சய மந்திரம், அதனுடைய பொருள், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது அடிக்கடி ஆபத்து ஏதோ வந்துகிட்டே இருக்கு. வெளியில போறோம், கீழே விழறோம், இல்ல வண்டியில இருந்து விழறோம், இல்ல யார் மேலாவது இடிக்கிறோம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டே இருக்கிற மாதிரி தோணுதா, இல்ல ஏதோ நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு பயம் உள்ளூர இருந்துட்டு இருக்கா அப்படின்னா நம்ம வெளியில கிளம்பும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். எல்லாருக்கும் இது நடக்குது அப்படின்றது இல்லை, ஆனா எல்லாருக்கும் வாழ்நாள்ல ஒரு முறை இந்த மாதிரி உணர்வுகள் வந்து போகும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அது. நமக்கு உள்ளுணர்வு ஒரு எச்சரிக்கை செய்யும். தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும், விபத்து வரும், தோல்விகள் ஏதாவது சந்திப்போம், மனம் பயமா இருக்கும். இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம மகா மிருத்யுஞ்சய மந்திரம் உச்சரிக்கலாம். சிவனுடைய மந்திரங்களில் மகா மிருத்யுஞ்சய மந்திரம்ங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் முக்கனுடைய சிவபெருமான் கிட்ட சாகாமை வரம் கேட்பதாக அமைய பெற்றது மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. 4 வேதங்கள்ல ரிக் வேதம், யஜுர்வேதம்ங்கிற 2 வேதங்கள்லையும் இந்த மந்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளவு மிக பழமையான மந்திரம் இது. என்றும் 16ன்னு சொல்லக்கூடிய மார்க்கண்டேய முனிவரால் வழங்கப்பட்ட மந்திரம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை பெரிய பெரிய ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள்லாம் பெருமளவு பயன்படுத்தியிருக்காங்க தியானம் பண்ணும் பொழுது அப்படின்னு புராணங்கள் குறிப்பிடுது. அது என்ன மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னா, ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். இதான் அந்த மந்திரம். ஓம் அப்படிங்கிறது பொதுவான பிரணவ மந்திரம்னு எல்லாருக்கும் தெரியும். திரியம்பகம் அப்படின்னா முக்கண்ணை உடையவர். யஜாமகே முக்கண் உடையவரை யாகத்தின் மூலம் பூஜை செய்கிறோம். சுகந்திம் நறுமணத்தை குறிக்கிறது. சுகந்திம் அப்படின்னா இல்ல எல்லா வளங்களையும் குறிக்கிறது. புஷ்டி அப்படின்னா ஊட்டம், எல்லா நலம், ஊட்டம், அதுதான் புஷ்டி. வர்த்தனம் அப்படின்னா பெருகச் செய்யறது அப்படின்னு அர்த்தம். உர்வாருகமிவ அப்படின்னா வெள்ளரி பழத்தை போல் அப்படின்ற பொருள். பந்தனாத் மிருத்யோர் அப்படின்னா இறப்பின் பிடியிலிருந்து, முக்ஷிய விடுவித்து, மா எனக்கு என்பதையும் அமிர்தாத் சாகாமையை அருள்க அப்படின்னு பொருள். அந்த மந்திரத்தினுடைய பொருளை சேர்த்து சொல்லும் பொழுது, முக்கண்களை உடைய ஈசனே, எல்லா வளமும் நலமும் ஊட்டமும் பெருகும்படி செய்யும் உன்னை யாகம் செய்து பூஜிக்கிறேன். வெள்ளரி பழம் போல இறப்பின் பிடியிலிருந்து விடுதலை செய்து சாகாமை என்னும் வரத்தை அருள்வீராக. எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்புனா ஈசனுக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது கண். அந்த முக்கனுடைய ஈசனை நம்ம வழிபடக்கூடிய மந்திரம் இது. அழித்தல் அப்படிங்கிற தொழிலை செய்யக்கூடிய ஈசன் கிட்டேயே இரவாமை அப்படின்னு அருளும் சக்தியும் இருக்கு. மூன்றாம் கண்ணுடைய இந்த ஈசன் அந்த மூணாவது கண்ணால யாவற்றையும் அழிக்கும் திறன் படைத்தவர். அவர் யமனையும் அழிக்கும் சக்தி அவர்கிட்ட இருக்குங்கிறத உணர்த்துது இந்த மூன்றாவது கண். எல்லா நறுமணத்தையும் ஊட்டத்தையும் நலன்களையும் வளங்களையும் அருள்பவர். யாகம் செய்தல் அப்படிங்கிற பூஜை செய்யறது குறிக்கிறது. இந்த வெள்ளரிக்காய் போல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, வெள்ளரிக்காய் தன்னுடைய கொடியில காயா இருக்கும்போது கொடி அதனை விட்டு விடுவதில்லை. சரியான பக்குவம் வந்துருச்சு அப்படின்னா பழுத்த பின்பு தான் கொடி அந்த வெள்ளரிக்காயை தன்னுடைய பிடியிலிருந்து விடுவிச்சிரும். அதாவது அந்த காய் அந்த கொடியில இருக்காது. அதே போல இறப்புங்கிறது நாம் நினைக்கும் பொழுது நடக்கும் ஒரு விஷயமே கிடையாது. இறைவனுடைய பிடியில நாம இருக்கிறோம். எப்படி அந்த வெள்ளரிக்காய் வந்து கொடியின் பிடியில் இருக்கோ அது போல நாம் இறைவன் பிடியில நம்ம சிக்கியிருக்கோம். எப்ப நமக்கு பக்குவம் வருதோ இறப்பு அப்படின்ற ஒண்ணை அடைய முடியும். பிறந்த உடனே இறந்து போகக்கூடிய சிசுவும் இருக்கு, உருவாகும் பொழுதே இறக்கக்கூடிய சிசுவும் இருக்கு. சாகாமை அப்படின்னா இறந்து போகாம எதுவுமே இல்லை இல்லையா? சாகாமை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த பிறவியில நாம இறந்து போறதுன்ற அர்த்தம் இல்லை. மனித உடல்ன்றது ஒரு கருவி. பிறவிகள் பல எடுத்து அதனை இயக்கும் ஆத்மாவிலிருந்து விடுவிக்கக்கூடியதுதான் இந்த சக்தி வாய்ந்த மந்திரம். அதாவது நம்ம ஆன்மாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த உடல் அழியக்கூடியது. இரவாமை சாகாமைன்ற வரம் யாருக்குமே கிடையாது. பிறந்த ஒவ்வொருவரும் இறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகிறோம். அந்த இறக்கிறது எதுனா இந்த உடல் தான். இந்த ஆன்மாக்கு அழிவில்லை. ஆனா அந்த ஆன்மா இறைவனை சென்று அடையணும். அதுதான் ஒவ்வொரு ஆன்மாவினுடைய குறிக்கோளா இருக்கணும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பொருளுணர்ந்து நாம் உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். பயம் நம்மளை தொற்றிக்கும் பொழுது கூட இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நல்லதே நடக்கும். அனைவரும் இந்த மிருத்யுஞ்சய மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம், சிவனுடைய இந்த மந்திரத்தை உச்சரித்து அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.